எத்தனையோ புத்திகளை எடுத்துரைத்து சொன்னாலுமே நித்தம் போய் குடிக்கிறியே நீ ஒரு ஆம்பளையா? உன்னோட என்னோட பேச்சு நீ ஒதுங்கி போடா சீச்சி, உன்னோட என்னோட பேச்சு நீ ஒதுங்கி போடா சீச்சி.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடிச்சா, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடிச்சா நஷ்டமாடி உந்தனுக்கு நாலு மத்த சிரிக்கி, மூடிக்கொள்ளடி வாயே சும்மா முணு முணு கதநாய, அட மூடிக்கொள்ளடி வாயே சும்மா முணு முணு கதநாய. பொம்பளை என்ன சொல்றா? காசு இல்ல, சோறாக்க காசு இல்ல, அரிசி வாங்க காசு இல்ல, புளி வாங்க காசு இல்ல, தினமும் போய் குடிக்கிறேடா, இது நியாயமான்னு கேட்கிறான். இவன் என்ன சொல்லணும்? சரிம்மா நான் இனிமே குடிக்க மாட்டேன், இது இன்ன வரைக்கும் குடிச்சது நீ பொறுத்துக்க அப்படின்னு சொல்லணும் ஒரு மனுஷன். இவன் என்ன சொல்றான்? நான் சம்பாரிச்சு நான் குடிக்கிறேன், ஏன் கேட்கிற? அதுக்கு சும்மா திட்டினா கூட பரவாயில்ல, நாலு மத்த சிரிக்கிங்கிறான். குடிக்காதரான்னு சொன்னதுக்காக நாலு மத்த சிரிக்கின்னா என்ன தெரியுமா? அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு, இந்த நாலுமே கிடையாதுங்கிறான். சண்டை எப்படி பாருங்க.
கையில் ஒரு காசும் இல்ல, கடன் கொடுப்பார் யாரும் இல்ல. கையில் ஒரு காசும் இல்ல, கடன் கொடுப்பார் யாரும் இல்ல. நஞ்சா குடிக்கிறியே நாசமத்த பயமவனே, உனக்கு ஒரு பொண்டாட்டி உன் உடம்புக்கு ஒரு பாட்டி, உனக்கு ஒரு பொண்டாட்டி உன் ஒழுங்குக்கு ஒரு பாட்டி.
பாட்டி தாறுமாறா பேசினாக்க தகராறு வந்து சேருமடி, தாறுமாறா பேசினாக்க தகராறு வந்து சேருமடி, கோபம் வர சொன்னாக்க கொலவழி வந்து சேருமடி, உன்னோட என் அடி பேச்சு நீ விலகி போடி சீச்சி, அட உன்னோட என் அடி பேச்சு நீ விலகி போடி சீச்சி. அதாவது என்ன சொல்லி திட்டுறா பொம்பளை?
நஞ்ச குடிக்கிறிய நாசமத்த பயமவனேங்கிறான். நஞ்ச குடிக்கிறதுன்னா என்னன்னு இங்க இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். அதை விட ஒரு மோசமான வார்த்தை புருஷனை திட்டுறது வேற ஒண்ணும் கிடையாது. அப்படி சொன்னதுக்கு அப்புறம், ஏன்னா பொம்பளைங்களை நீங்க கோபப்படுத்தி விட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க எவ்வளவு தூரத்துக்கு போவாங்கலாம் தெரியாது. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், ஆம்பளை அடிக்கிறான், பொம்பளை வாங்கிக்குது. பொம்பளை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு வைங்க, எத்தனை ஆம்பளை தாங்குவான்னு சொல்லுங்க, கதை கந்தலாகி போயிடும். பொம்பளை அடிக்காத வரைக்கும் இவன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவங்க திருப்பி அடிச்சுட்டா கதை முடிஞ்சு போச்சு. அப்ப பொம்பளை கோபம் வந்தா எவ்வளவு தூரம் போவாங்கங்கிறது தான் இந்த வரி. இப்படி பேசுனதுக்கு அப்புறம் தாறுமாறா பேசினாக்க தகராறு வந்து சேரும்படின்னு பேசுறான். இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னா தானே நியாயம். தாறுமாறா பேசினா தகராறு வந்து சேரும். தகராறு எப்போ வரும்? நியாயமெல்லாம் அத்து போனதுக்கு அப்புறம் தான் தகராறு வரும். விஷயம் இருக்கிற வரைக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒண்ணுமே பேசுறதுக்கு ஒண்ணும் நியாயம் இல்லைன்னா, அத என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ, ஒரு பொம்பளை லட்சணமா பேச வேணாம் என்ன அப்படின்னு எகிரிடுறான். அப்புறம் நீங்க நிறைய படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சண்டை எப்படி தெரியுமா முடியும்? புருஷங்காரம் பலாருன்னு நோய்ப்பார், அதோட சீன் முடிஞ்சு போயிடும், அடுத்த காட்சிக்கு போயிடுவாங்க. இந்த ராதிகா அம்மா ஒரு படம் நடிச்சது பாருங்க, ஒரு சீரியல். அதுக்கப்புறம் தான் பொம்பளைங்க பலாருன்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அது போலீஸ்காரரா வந்தாலும் சரி, பொண்டாட்டியா வந்தாலும் சரி, இன்னொருத்தி பின்னாடி ஓடுறவனை இழுத்து வச்சு அடிச்சாலும் சரி, அதுக்கப்புறம் தான் அவங்க அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால நியாயம் அற்றுப்போகிற இடத்தில் வன்முறை தலை தூக்குகிறது. அத இந்த பாட்டு ரொம்ப அழகா சொல்லுது. பாட்டு மேல போகுது பாருங்க. ம்,
கந்த துணி பொறுக்கி கடைக்கு கடை நூல் பொறுக்கி, கந்த துணி பொறுக்கி கடைக்கு கடை நூல் பொறுக்கி, பீத்த துணி பொறுக்கி பீத்ததடவும் பாட்ட, உனக்கு எனக்கு வம்பு ஊர் சிரிக்க போகுது நம்பு, உனக்கு எனக்கு வம்பு ஊர் சிரிக்க போகுது நம்பு.
ஒரு இடத்துல முடிங்க. புத்திமதி சொன்னாக்க போட்டுருவேன் மண்டையில, புத்திமதி சொன்னாக்க போட்டுருவேன் மண்டையில, கோபம் வர சொன்னாக்க கொலவழி வந்து சேருமடி, விலகி போய் நில்லு இப்ப உடைய போகுது பல்லு, அடி விலகி போய் நில்லு இப்ப உடைய போகுது பல்லு.
கணக்கு மத்த கேட்காதட காரியத்தில் ஒண்ணுமில்ல, கணக்கு மெத்த கேட்காதட காரியத்தில் ஒண்ணுமில்ல, எடுத்தாடி விளக்கு மாத்த இவங்கள கத்தி விட எடுத்தாடு விளக்கு மாத்த இவன் கணக்க தீத்து விட. உனக்கு எதுக்கு மீச இப்ப கட்டி தீர்வ காசு, உனக்கு எதுக்கு மீச இப்ப கட்டி தீர்வ காசு.
என்ன இந்த உனக்கு எதுக்கு மீச இடத்துல மட்டும் தாளம் தப்புது, என்ன நம்மளெல்லாம் திட்டுறாங்களேன்னா? ஏன் கரெக்டாக அடிங்கப்பா. அதாவது கணக்கு மெத்த கேட்காதடா, காரியத்தில் ஒண்ணும் இல்லைன்னு பொம்பளை பாடுது. காரியத்துல ஒண்ணும் இல்லைன்னு ஆம்பளைய பார்த்து ஒரு பொம்பளை சொன்னா அதை விட ஒரு அவமானகரமான விஷயம் ஒண்ணும் இல்லை. உட்காந்துருக்கிற ஆம்பளைங்களுக்கெல்லாம் தெரியும் அதுக்கு அர்த்தம், பொம்பளைங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப சண்டை வந்து அநியாயமா ஒரு பெண்ணை துன்புறுத்தினால் அவள் வெளியே சொல்லாமல் இருக்கலாம், உள்ளே அவள் நொந்து நூலாகி போய் சிரமப்பட்டு கொண்டு வாழ்கிறாள் என்று அர்த்தம். நீங்க பத்து பெண்களை கணக்கெடுத்தா மூணு பேரு கல்யாணம் பண்ணாம இருக்காங்களாம், மூணு பேரு கல்யாணம் பண்ணியும் பிரிஞ்சு இருக்கிறாங்களாம், ரெண்டு பேரு விதவையா இருக்காங்களாம். மூணு ஆறு எட்டு ஆயிடுச்சா? பாக்கி ஒருத்தங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அட்ஜஸ்ட்னா என்ன? உதச்சாலும் வாங்கிக்கிறது, திட்டினாலும் வாங்கிக்கிறது, போடி ஒப்ப வீட்டில் போய் எதையா வாங்கிட்டு வரனா வாங்கிட்டு வர்றது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான், இப்போ மாமியா வீடு இருக்குல்ல அது ஏடிஎம் கார்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அனுப்பிச்சி விட்டான்னா சரன்னு இழுக்கிறது, அப்புறம் ஐயாயிரம் பத்தாயிரம் கொண்டாடுறது. இப்படி ஏதாவது வாங்கிட்டு வான்னா வாங்கிட்டு வர்றது. குழந்தை பெற்றா நகை போடணும் அவங்க, இவன் பெக்கிறது அவங்க நகை போடணுமா. இன்னைக்கு சில பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேங்கிறான், இவன் பாட்டு போக வேண்டியதானே, மாமன் மச்சான்லாம் மோதிரம் போட சொல்கிறான். இந்த ஐயப்பன்ட்ட போய் வருஷா வருஷம் போய் ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு வாங்க அடுத்த வருஷம் தரேன்ட்டு இங்கே வந்து இதெல்லாம் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பெண்கள் துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போ மொத்தம் ஒம்பது கணக்கு சொன்னேன். மூணு வந்து கல்யாணம் பண்ணிக்கல, மூணு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருக்குது, ரெண்டு பேர் விதவை, ஒருத்தங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தங்க மட்டும்தான் மகிழ்ச்சியாக ஜனநாயக பூர்வமாக குடும்பத்தில் இருக்காங்க. பத்துல ஒன்று தான் பழுதில்லை. அப்ப அப்படி இந்த பெண்கள் துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. இப்படியெல்லாம் நாட்டுப்புற பாடலில் மக்களினுடைய உண்மையான துயரத்தை, வருத்தத்தை, வேதனையை வெளிப்படுத்திய அந்த சாரத்தை விட்டுவிட்டு வெறும் கிண்டல் அடிக்கிறது, செக்சுவலா விஷயத்தை தூக்கி விடுறது என்று சினிமா துறையினர் பண்ணுவதை நாம் இனம் கண்டு புறந்தள்ளி நல்ல பாடல்களை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். நல்ல பாடல்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கிற கருத்துக்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா என்று ஒரு பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க. நம்முடைய தோழர்கள் எல்லாம் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. இந்த பாட்டு வந்து நாங்களும் மனுஷன்தான், உனக்கு எப்படி எட்டு சாணு உடம்பு அதே மாதிரி தான் எனக்கு எட்டு சாணு உடம்பு. உன் உடம்புல ஓடுற ரத்தத்துக்கும் சிவப்பு தான் வண்ணம், என் உடம்பு ரத்தத்துக்கும் சிவப்பு தான் வண்ணம். என்னை ஏன் நீ கேவலப்படுத்துற? அரசியல் கட்சிகள் எல்லாம் எங்களை என்ன பண்ணுது? குடி பிடிக்கிறதுக்கு, அடிதடிக்கு, ஜெயிலுக்கு போகிறதுக்கு, அதுக்கு இதுக்குன்னு பயன்படுத்திட்டு எங்களை பீ துடைச்ச கல்லு மாதிரி தூக்கி போடுறீங்களே, இது என்னடா நியாயம்? இந்த நாட்டில் நிறைய பேர் ஏதோ நமக்கு கருணை காட்டுற மாதிரி வந்து அது இதுன்னு உதவி செய்கிறான். உருப்படியாக நமக்கு செய்ய வேண்டியது நமக்கு வேலை தரவில்லை, கூலி தரவில்லை, பொருள் தரவில்லை, நிலம் தரவில்லை. நாம் பாதிக்கப்படுகிற போது நம்மை துன்புறுத்தியவர்களை தண்டிக்கவில்லை என்றெல்லாம் எதிர்த்து ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை பாவலர் இன்குலாப் அவர்கள் எழுதினார். இந்த பாட்டு ஏன் எழுதினார்னு சொன்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற துறையூர் பக்கத்தில், இப்போ வேற மாவட்டமாக இருக்குது, ஒரு கிணத்துல போய், வன்னியர் கிணம் அது, பரப்பசங்கள்லாம் போய் குளி போய் குளிச்சுட்டு வர்றதை பார்த்துட்டு பொறுக்காத வன்னியர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கிணத்துலேயே கரண்ட்டை பாய்ச்சிட்டான். இவன் குளிக்க போறப்ப அவனுக்கு தெரியல, போய் குதிச்சானுவோ அப்புறம் போனமா மிதந்தானுவோ. இந்த கொடுமையை மையமாக வைத்து அந்த பாதிப்பில் எழுதப்பட்ட பாடல் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா என்ற பாட்டு. இந்த பாட்டு தலித் பிரச்சனையை வலுவாக சொல்லுகிறது என்று சொல்லி தோழர் திருமாவளவன் அவர்கள் இந்த பாட்டுக்காகவே இன்குலாப் அவர்களுக்கு விருது கொடுத்தார். திருப்பி அடி திமிரி எழு அடங்கமறு அத்துமீறு என்று சொல்லி இந்த மண்ணை புரட்டி போடுகிற ஒரு விஷயத்தை தோழர் திருமா அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்லிக் கொள்ளுகிற தலைவர்கள் ஒரு பார்வையாளன் கேட்டான்னு சொன்னா அவனை யோசிக்க வைக்கிற உரைகள் மூலம் இந்த மண்ணை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிற தலித் தலைவர்களில் ஒருவர் தோழர் திருமா அவர்கள். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த பாட்டுக்காகவே தோழர் இன்குலாப்புக்கு பரிசு கொடுத்தாங்க. இன்குலாப் தலித் இல்லை, அவர் முஸ்லீம். ஆனா ஒரு தலித்தாக தன்னை உணர்ந்து இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடலை நான் பாடுகிறேன். தோழர் மோகனப்பிரியா, தோழர் மகாலட்சுமி, ரஜினி, இன்னும் இந்த பாடலுக்கு ஏற்கனவே இந்த பாடலில் இணைந்தவர்கள் பின்பாட்டுக்கு வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா.
எங்களோட மானம் என்ன தெருவில கிடக்கா,
எங்களோட மானம் என்ன தெருவுல கிடக்கா?
உங்க இழுப்புக்கெல்லாம் பணிகிறதே எங்களின் கணக்கா, உங்க இழுப்புக்கெல்லாம் பணிகிறதே எங்களின் கணக்கா, உங்களோட முதுகுக்கெல்லாம் இரும்புல தோலா, உங்களோட முதுகுக்கெல்லாம் இரும்புல தோலா, நாங்க ஊடு புகுந்தா உங்க மானம் கிழிஞ்சி போகாதா, நாங்க ஊடு
கிழிஞ்சு போகாதா?
டேய் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உங்க தலைவன் பிறந்த நாளு போஸ்டர் ஒட்டவும்,
உங்க தலைவர் பெத்தெடுத்த ஒட்டவும்,
உங்க தலைவன் பிறந்த நாளு போஸ்டர் ஒட்டவும்,
உங்க தலைவர் பிறந்த நாள போஸ்டர் ஒட்டவும்,
உங்க ஊர்வலத்துல தர்ம அடிய வாங்கி கட்டவும்,
உங்க ஊர்வலத்துல தர்ம அடி வாங்கி கட்டவும்,
எங்க முதுகு நீங்க ஏறும் ஏணியாகவும்,
எங்க முதுகு நீ ஏறும் ஏணியாகவும்,
நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும், நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும். டேய் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. சதையும் எலும்பும் நீங்க வச்ச தீயில் வேகுது,
சதையை எலும்பு நீங்க வச்ச தீயில் வெந்தது,
உங்க சர்க்காரும் கோர்ட்டும் அதுல எண்ணெய ஊத்துது,
உங்க சர்க்காரும் கோர்ட்டு அதுல எண்ணெய ஊத்துது,
எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க,
எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கீங்க.
நாங்க எரியும் போது நாங்க எரியும் போது எவ மசுர புடுங்க போனீங்க. டேய் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஒன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா.